வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயண அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன். இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் போவாங்க. ஸோ ஆறில் போகும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்கள் வந்து உடல் நிலையில் வந்து சின்னதாக ஏதோ ஒரு அன்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க ஒரு ரெண்டு நாள் திங்கள் செவ்வாயில், அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டாம் அதிபதியான சூரியன். ஸோ ரெண்டாம் அதிபதியான சூரியன் நாலில் வந்து நீச்சமாக இருக்கிறது. அதுவும் ராகுடைய சாரத்தில் போகும்போது அம்மா கிட்ட பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் வந்து இட உடமாக பேசுகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லா இருக்குது. இப்போ வண்டி வாகனம் ஓட்டும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வந்து அது எட்டு நாலு ரெண்டுன்னும் போதே பேச்சுக்களில் வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதியான புதன். ஸோ மூன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்காருங்க. ஸோ மூன்று அஞ்சு மற்றும் அது சனியுடைய சாரத்தில் போகும்பொழுது நிறைய பிரயாணங்கள். ஸோ சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் ட்ராவல் பண்ணுங்கிற ஃபீலிங் நிறைய கொடுக்கும். நிறைய பேர் ட்ராவல் பண்ணுற மாதிரி சூழ்நிலையிலே ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது அம்மாவுக்கும் உங்களுக்கும் நிறைய difference of opinion, tension, stresses வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் அம்மா வந்து ஏடாகூடமாக பேசுகிறது, நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்கள் விற்கிறதுலலாம் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்கில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் அதிபதியான செவ்வாய். ஸோ அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் நாலில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ குழந்தைகள் வந்து கொஞ்சம் வந்து நம்மளை வந்து கொஞ்சம் கடனாளி ஆக்கிடுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ண. பட் வருமானம் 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 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய சொத்துக்கள் அமையிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. ஸோ வேலையில் நல்ல வேலை இல்லாதவர்களுக்கு இப்போ வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. சில பேர் வந்து வேலை விஷயமாக வெளிநாடு வெளி மாநிலங்கள் வந்து பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அப்புறம் ஏழாம் அதிபதியான சனி. ஸோ ஏழாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ குருவுடைய சாரத்தில் வக்கரமாக இருந்தால் அது குருவுடைய சாரத்தில் போகும்பொழுது நல்ல ஏற்றங்கள் இருக்கும். கணவன் மனைவியினோட தேவையில்லாத சச்சரவுகள், ஒரு அப்பானால ஒரு சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேர் வந்து நீங்கள் வேலை வேலைன்னு சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, என்னங்க எப்படி இருக்கீங்கன்ற மாதிரி மன உளைச்சல், இல்லை கடன் நிறையா வாங்கிட்டீங்கிற மாதிரி மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியான குரு. ஸோ ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது ஏதாச்சும் அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு மன உளைச்சலோ டென்ஷனோ இருந்ததுன்னா அப்பா அந்த சண்டையெல்லாம் நீங்கி உங்கள்கிட்ட வந்து பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு வேலை போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. சில பேர் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டதுன்னா ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியான செவ்வாய் இப்போ வந்து உங்களுக்கு வந்து நாலில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து மூன்றில் வந்து நீச்சமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி என்றால் சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளில் நீச்சமாக இருக்காருங்க. ஸோ அதனோட தாயாருடைய நிறைய வாக்குவாதங்களால் மன உளைச்சலோ ஒரு மன சங்கடமோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் சூரியன் வந்து இப்போ ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிலபுலன்கள், வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் கடக லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி இருந்தாலும் சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பரிவர்த்தனையில் இருக்குங்க. திங்கள் செவ்வாயில் ஒரு நல்ல ஒரு பரிவர்த்தனை, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இல்லாத ஒரு வியாதி இருக்கிறதா ஃபீல் பண்ணிக்கிட்டு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம், பத்தாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து இப்போ வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாலில் இருக்காருங்க. ஸோ நாலில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது பத்து நாலு என்பது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கணும் சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையிலும் பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, நல்ல லாபகரமாக நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே நிறையா இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களும் நீங்கள் நினச்ச மாதிரி நல்ல ஒரு பெரிய குரோத், ஒரு பெரிய ஃபண்ட் ஃப்ளோ இதெல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பர். அதுக்கப்புறம் வந்து கடக லக்னமாக வந்து ராகு தசை. ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்காருங்க. ஸோ எட்டில் உள்ள ராகு குருவுடைய சாரத்தில் உங்களது ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வரும், கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக ஏதாச்சும் பேசி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரயாணங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ராகு இப்போ எட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தும்.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து குரு தசாபதி வந்துடும். குரு வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஒன்பதாம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இது மாதிரி பிரிந்திருந்த அப்பா வந்து உங்கள்கிட்ட கூட வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு வெளி மாநிலங்கள் பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் நிறைய பேருக்கு ஏற்படலாம். ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பருங்க. அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கடக லக்னமாக இருந்து சனி தசாபதி இருந்தாலும் சனி வந்து ஏழு மற்றும் எட்டாம் அதிபதி ஒன்பதில் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிகள்லாம் தேவையில்லாத ஒரு பிடிவாதங்களை விட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சந்தேகங்கள் கொஞ்சம் நீங்கள் அங்கே போகிறீங்க இங்கே போகிறீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சும்மா போட்டு நோய் நோயின்னு இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்துடுங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி உங்களுக்கு வந்து இப்போ வந்து அஞ்சில் இருக்காருங்க. ஸோ அஞ்சில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவோம் அப்படின்போது மூன்று ஐந்தாம் அதிபதினாலே நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள், ஆன்மீக போ சம்மந்தமான விஷயம் நிறைய ஈடுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பிரயாணம் பண்ணுங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த கோயிலுக்கு போகணும் இந்த கோயிலுக்கு போகணுங்கிற எண்ணங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. கொஞ்சம் ஏமாம ஏமாறாமல் இருக்கணும். ஏன்னா வந்து அது புதன் சனியுடைய காம்பினேஷன் இருக்கும்போது சில நேரங்கள் வந்து பேராசை ஏதாச்சும் வந்து அதை பண்ணித்தரேன் இது பண்ணித்தரேன்னு மற்றவர்கள்ட்ட பே பேராசை காட்டி ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். மற்றபடி கடக லக்னமாக வந்து கேது தேசாபதியும் கேது வந்து ரெண்டில் இருக்கும், வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவீங்க. தேவையில்லாத சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன் தசாபுத்தி வந்துருங்க. சுக்கிரன் சுக்கிரன் வந்து மூன்றில் நீச்சங்க. ஸோ நான்காம் அதிபதி மூன்றில் நீச்சம்னும் போதே நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்கள்லாம் ஓட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டணும். அம்மா கிட்ட பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ உள்ளுக்குள்ள அந்த சாமி வரணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சூரியன். சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணில் நீச்சமாகறாருங்க. ஸோ அது வந்து ராகுடைய சாரத்தில் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் தேவையில்லாத ஒரு சந்தேகங்கள், கொஞ்சம் கீழ்த்தரமான எண்ணங்களால் நம்ம வந்து ஒரே மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரரும் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் க பார்த்து பழகுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதியான புதன், பதினொன்றாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாலில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் அதாவது வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ புதிய சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்குகிற யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் மிட் ஆஃப் the இதில் வந்து திடீர்னு ஒரு மன உளைச்சல், கொஞ்சம் ஏமாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதன் வியாழன்லேருந்து கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப. ஏன்னா என்றைக்குமே புதன் சனி காம்பினேஷன்ஸ் கொஞ்சம் நம்மளை ஏமாற்றிடுவாங்க. யாராச்சும் நடுவில் பூந்து யாராச்சும் வந்து கோல்மால் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதியான குரு வந்து பன்னெண்டில் இருக்கும்போது குழந்தைகளால் நிறைய விரயங்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா வந்து அது உச்சமாக வர இருக்குது. ஸோ குரு உச்சமாகும்போது பெரிய செலவாக குழந்தைங்க வைப்பாங்க, அதுதான் வேறு ஒன்றும் இல்லை. சில பேர் ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கட்டும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அஞ்சு எட்டுனாலே ஒரு மன உளைச்சலையும் ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கொண்டாந்து விட்டுரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இதனால் நைட்டு தூங்காமலாம் இருக்காதிங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம பொறுமையாக ஹேண்டில் பண்ணலாங்கிற எண்ணங்களோட கொஞ்சம் தைரியமாக இருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம சோம்பேறித்தனத்தால் நம்ம வேலை வாய்ப்புகள் இழப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கணவன் மனைவிகளும் பேச்சுக்கள், அதாவது அவங்கவுங்க குடும்பத்தை வந்து திட்டாமையோ பேசாமையோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏன்னா வந்து வாயை கட்டுப்படுத்திட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவு தேரும். இல்லைன்னா தேவையில்லாத மன உளைச்சியும் ஒரு பிடிவாதத்தையும் கொடுக்குங்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதி என்ன செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணில் இருக்காருங்க. ஸோ ஒன்பது மூணு நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரியான விஷயங்களே கொடுத்துரும். ஸோ அப்பாவுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. வீடு மனை சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து ஒரு மன உளைச்சலோ டென்ஷனையோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா விற்பனையில் வந்து ஏதாச்சும் ஒன்று சொல்லி அதுக்கப்புறம் அவங்க மாறுவாங்க. ஸோ அதனால் அது கொஞ்சம் மன உளைச்சலை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ப பத்தாம் அதிபதி. ஸோ பத்தாம் அதிபதியான சுக்கிரன், பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து ரெண்டில் நீச்சமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் வந்து வார்த்தை வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதை வந்து நம்ம காப்பாற்ற முடியலைங்கிற ஒரு மன உளைச்சலை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் சுகங்கள் வர அமைவதற்கான வாய்ப்புலாம் நிறைய நிறைய இருக்குது. ஸோ இனிஷியலி வந்து கொஞ்சம் வண்டி பராமரிப்பு வேலைகள், வீடு பராமரிப்பு வேலைகள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். சிம்ம லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா மூன்றில் நீச்சம். ஸோ மூணில் நீச்சம்னாலே கொஞ்சம் பக்கத்து வீட்டுக்காரவங்களும் கொஞ்சம் டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத சந்தேகங்கள், கீழ்த்தரமான எண்ணங்கள் உங்கள் மூளையை போட்டு வாட்டும். ஸோ அதனால் தூக்கி ஓரம் போட்டு நடக்கிறத பாருங்கள், ஓகேங்களா. ஸோ அதுக்கு மீன சிம்ம லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதினு சந்திரன் சந்திரன் அஞ்சில் போவாருங்க. ஸோ அஞ்சில் போகும்போது கொஞ்சம் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது பூராடத்தில் போகும்போது சில நேரங்களில் வந்து பார்த்தா தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் மன உளைச்சலை திங்கள் செவ்வாயில் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்காருங்க. ஸோ ஒன்பதாம் அதிபதி மூன்றில் இருந்து அது குருவுடைய சாரத்தில் போகும்போது நிறைய பிரயாணங்கள், ஸோ நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாகிறது ராகு தசாபதி ராகு வந்து உங்களுக்கு ஏழு இருந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய சிக்கல்கள், குழந்தைகளால் வந்து ஒரு மன உளைச்சல், செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபுத்தியந்திரங்கள். குரு குரு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது குரு வந்து இப்போது பன்னெண்டில் வந்து உச்சமாக இருக்காருங்க. ஸோ அஞ்சாம் அதிபதி பன்னெண்டில் உச்சமாக இருக்கும்போது குழந்தைகளால் நிறைய செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து அது கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸையோ கொடுத்துரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ சிம்ம லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி சனி சனி வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்காருங்க. ஸோ எட்டில் வந்து குருவில் உடைய சார் இருக்கும்போது எட்டு பன்னெண்டு நாளே கொஞ்சம் கணவன் மனைவிக்கு உள்ள பேச்சுக்களால் ஒரு சங்கடங்களையும் டென்ஷன்ஸையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமான. பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத ஒரு ஈகோவை கிளப்பி விட்டுரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. சிம்ம லக்னமாக வந்து புதன் தசாபதி எந்திரங்கள் புதன் இரண்டு பதினொன்றாம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளில் இருக்கும். புதிய சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புகள், அதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் வரும். சில பேருக்கு வந்து வீடு பராமரிப்பு வேலைகள், வண்டி பராமரிப்பு வேலைகள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. ஸோ சிம்ம லக்னமாக வந்து கேது தசாபுத்தி எந்திரங்கள் கேது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், இப்படி பேசிட்டோமேங்கிற மன வருத்தங்கள் நிறைய பேருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா சுக்கிரன் கேதுனும்போது மனைவியோ பெண்களாலோ நமக்கு ஒரு டென்ஷனாக இருக்கும். நீங்களே பெண்ணாக இருந்தால் ஐயோ நான் இப்படி பேசிட்டேனேங்கிற ஒரு மன வருத்தங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்மலக்னமாக சுக்கிரன் தசாவும் சுக்கிரன் சுக்கிரன் இரண்டில் நீச்சம், பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஏடாகூடமாக பேசிட்டு ஐயோ இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி ஃபீலை கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, ஒரு இறைவனை நினச்சி டெய்லி ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து பிரார்த்தனை பண்ணும்போது, இப்போ உதாரணத்துக்கு ஈஸ்வரன் பிரார்த்தனை பண்ணால் உங்களுக்கு அந்த ஈஸ்வரன் வரணும். ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன் மூணில் இருக்காருங்க. ஸோ பத்தாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது அதுவும் வந்து வந்து இப்போ வந்து சனியுடைய சாரத்தில் புதிய தொழில் ஒப்பந்தங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. பட் இருந்தாலும் இந்த சனி புதன் சேர்க்கைங்கிறது வந்து கொஞ்சம் நம்ம ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் ராசியிலே வந்து நீச்சமாகும்போது குடும்பத்தை நினச்சி சில நேரங்கள் வந்து வருத்தப்படுறமான சூழ்நிலைகள், தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களை நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுறமான விஷயங்கள்லாம் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று எட்டாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து ரெண்டுலேயே இருக்கும்போது பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். எதை யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு பேசுகிறது, கத்துறதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டிங்கனாலே பாதி டென்ஷன் போயிடுங்க. ஸோ லாபம் இருக்குமானா நல்ல லாபங்கள், திடீர் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் செவ்வாயில் இருக்குது. ஸோ அதனால் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான குரு பதினொன்றில் உச்சமாக இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக, நிலபுலன்கள் விற்பனை, நிலபுலன்கள் அக்ரிமெண்ட் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்து மற்றும் ஆறாம் அதிபதியான சனி ஏழில் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகள் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிறத நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுவீங்க. வேலை விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நினச்ச மாதிரி வேகமாக போகலங்கிற ஃபீலே கொடுக்கும். பட் ஆனால் லாபங்கள் எந்த வித விதத்துலையும் பாதிக்காது. நல்ல லாபங்களை கொடுக்குறது, வேலையில் நல்ல ஏற்றங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் ஸ்லோவாக மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். ஏழாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவில் ரொம்ப சிறப்பான விஷயங்கள், நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு காலகட்டங்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதி இப்போ வந்து ரெண்டில் இருக்கும்போது அதுவும் அது குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள். ஒரு சொத்து விற்காமல் இருக்குன்னா இப்போ அந்த சொத்து விற்று திடீர்னு ஒரு வருமானம் வருது. வண்டி வாகனங்கள் விற்பனையால் நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் நீச்சமாக உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது அப்பாவை நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து சின்ன சின்ன மன உளைச்சல் போகிறதுக்கான வாய்ப்பு, குடும்பத்தை நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஏன்னா நீச்சம்னும் போது அது வந்து நமது மனசை கூட்டு அறுக்கும். ஸோ அதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து மூன்றிலும் புதிய தொழில் வாய்ப்புகள் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்து பொது பலன்களை இப்போ பார்க்கும் தசாபுத்தி பலன். கன்னி லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி சூரியன் சூரியன் வந்து ரெண்டில் நீச்சமாக இருக்காருங்க. ஸோ குடும்பத்துக்காக நிறைய கடன் வாங்குறதோ ஏதாச்சும் எக்ஸ்பென்ஸ் பண்ணிட்டோ ஐயோன்னு சொல்லி புலம்புறமான விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்னமாக வந்து சந்திரன் தசாம சந்திரன் பதினொன்றாம் அதிபதி வந்து நாலில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள், புதிய வண்டி வாகனங்கள் வாங்குகிற யோகங்கள் நிறைய பேர் இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். கன்னி லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதிகள், செவ்வாய் வந்து மூன்று எட்டாம் அதிபதிங்க. ஸோ மூன்று எட்டாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு ரெண்டிலே இருக்கும்போது கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஒரு லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாமே ரொம்ப சூப்பரான விஷயங்கள் தான். கடக லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருந்தது குருடைய சாரத்தில் வேலையில் திடீர் ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல பிரயாணங்களாலும் வேலை விஷயத்துலையும் வந்து நல்ல ஒரு லாபங்கள் வர்றதுக்கான திடீர் அதிர்ஷ்டமாக ஒரு உத்தியோக உயர்வு சம்மந்தமான விஷயங்கள் நடைபெறதுக்கான ரொம்ப சூப்பராக இருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ கடக லக்னமாக இருந்து குரு தசாபதினும் குரு வந்து பார்த்தீங்கன்னா நான்கு ஏழாம் அதிபதி பதினொன்றிலும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. தாயார் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அம்மாவுக்கு உடல் ரீதியான விஷயங்கள், மன ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வரலாம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பு. கடக லக சிம கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி தசா பார்த்திங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிறத நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் நான் வருமான சாதிச்சிருவாங்க. பட் ஆனால் ரொம்ப லேசியாக இருக்காங்களோங்கிற ஃபீல் இருக்கும். வேலையிலும் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருங்க. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது வந்து அற்புதமாக இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதி, உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கற்பனையினால் சில விஷயங்கள் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறது, ஸ்ட்ரெஸ் ஆகிற மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மூணுங்கிறது கற்பனை, இல்யூஷன் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும். ஸோ அது வந்து சனியில் போகும்போது அந்த ஒரு டென்ஷனை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னமாக வந்து கேது தசாபதினு கேது கேது வந்து பன்னெண்டில் இருக்காங்க. அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு விஷயத்தை நினச்சி மனசில் போட்டு உழட்டிக்கிறது, எங்கள் அப்பா இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி புலம்புறது, குடும்பத்தில் இவன் சரியில்லை அவன் சரியில்லைன்னு சொல்லி புலம்புறமான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் தூக்கி போட்டு போடணும். எவனையும் யாரையும் நம்ம திருத்த போகிறது கிடையாது. நடக்கிறது நடக்கும்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. கன்னி லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்த பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஒன்பதாம் அதிபதி மற்றும் ரெண்டாம் அதிபதினும் போது அந்த நீச்சம்ங்கிறது வந்து நம்ம மன காயங்களை ஏற்படுத்துங்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்து இதெல்லாம் மேட்டர் ஆஃப் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸில் சரியாயிடுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்கிறாங்களே. ஸோ வாஸ்து நாள் வந்து நம்ம பண்ணலாமா? ஸோ வாஸ்து நாளில் வந்து பூஜை போடலாமா, பூமி பூஜை போடலாமா, இப்படி வந்து நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்குறது உண்டு. ஸோ இது வந்து என்ன கிளாரிட்டினா, வாஸ்து நாள் முதல்ல வந்து ஒரு டேட்டா எடுப்போம். ஸோ வாஸ்து நாள் அன்றைக்கி பூஜை போட்டவங்களுடைய விஷயங்கள்லாம் பர்ஃபெக்டாக நடந்துதா, பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அது ஒரு சிலருக்கு தான் ஒர்க் ஆகும், அதுவும் ஃப்ளூக்கில் ஒர்க் ஆகிறது தான். அது வந்து வாஸ்து முழிச்சிருக்காரு, வாஸ்து முழிச்சிருக்கிற அன்றைக்கி தான் வந்து நம்ம வந்து வீடு ரிப்பேர் பண்ணோம், வாஸ்து வீடு கட்ட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு ஹம்பக்கான விஷயம். ஏன்னா வந்து அது வந்து சும்மா ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம்னு வச்சுக்கோமே. எப்படி மூல நட்சத்திரம் பொண்ணு ஆவாதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த கதை தான் இதெல்லாம். ஓகேவா? சும்மா ஜென்ரலாக தெளிச்சு விட்டு போன ஒரு சாங்கியம் அது. ஜென்ரலாக ஒரு வாஸ்து நாள்ன்றது வந்து எப்படி இருக்குன்னா, பூமி வந்து இப்போ நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறீங்க. ஸோ அன்றைக்கி வந்து வாஸ்து நாளை பார்க்குறதை விட உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய அந்த நட்சத்திரத்துக்கான லக்னத்தோடைய நட்சத்திரம் இது வந்து கெடாமல் அதோடைய பட்சி நல்ல ஒரு ரீதியிலிருந்து நீங்கள் வந்து அந்த முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணும்போது வீடு வந்து அழகாக கடகடன் முடியும், ஸ்பீடாக முடியும், ரொம்ப அற்புதமாக வந்து நீங்கள் வீடை கம்ப்ளீட் பண்ண முடியும். இது வந்து நான் வந்து கண் எதிர்க்க இது நடந்த உண்மை. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏடாகூடமான நாட்களில் வந்து பில்டிங் ஆரம்பித்து பாதியிலே நின்று போய் லோன் கிடைக்காம காசு தட்டுப்பாடாகி எல்லாம் பாதி பாதி நின்றுது. இன்கம்ப்ளீட்டட் ஹவுசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஸ்து நாளில் பூஜை போட்டது நிறைய ஹவுசஸ் இதுலேயும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஜென்ரலாக வெறும் வாஸ்து நாளை பார்த்துட்டு இந்த மாதிரி நான் பூஜை போகிறேன்னா அது தப்புங்க. ஸோ அதுவும் வந்து யார் பேரில் இருக்க வீடு, யார் அங்கே இருக்க போகிறாங்க, குடும்பத் தலைவன் குடும்பத் தலைவி, இவங்களோட ரெண்டு பேருடைய ஸ்டார், அதை வச்சு தான் வந்து நம்ம முகூர்த்தம் குறிக்கணுமே ஒழிய ஜென்ரலாக வந்து ஒரு கேலண்டரை பார்த்து முகூர்த்தம் குறிக்கிறது, கேலண்டரை பார்த்து வந்து நான் வந்து வாஸ்து நான் வீடு கட்ட ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம். இது வந்து நீங்கள் பண்ணி பார்த்து கையை சுட்டுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், ஐயோ என்னடா அது இது. எங்கள் வீட்டிலே நடந்த ஒரு இன்சிடென்ட் பார்த்திங்கன்னா, எனக்கு அன்றைக்கி வந்து நான் ரொம்ப சின்ன வயசு, ஒரு பதினாறு வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு ஜோதிடம் தெரியாது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா வீடு கிரகப்பிரவேசமே பண்ணிட்டோம். வீடு வந்து நாங்கள் கடக்கால் போட்டோம். இதுக்கு முன்னாடி அது பின்னாடி ஒரு குட்டி வீடு இருந்தது. அதில் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். பெரிய வீடு கட்டிட்டு நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணிவிட்டு உள்ளே போகிறோம். போய் அடுத்த ஆண்டே வந்து எங்கள் அம்மா இறந்தாங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய டவுன்ஃபால்லாம் நாங்கள் சந்தித்தோம். வீட்டில் வந்து நிம்மதி இல்லாமல் போன ஒரு விஷயங்கள்லாம் நிறைய நடந்தது. ஸோ இது கற்றுக் கொடுத்த பாடம் என்னென்னா, சுப முகூர்த்த நாள் அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், கேலண்டரை பார்த்து இதுதான் முகூர்த்த நாள்னு சொல்லிட்டு சொல்லி குறித்து உள்ளே போய் மாட்டிக்கிட்டது தான். அதனால் வாஸ்து நாளை மட்டும் பார்க்காதீங்க. உங்களுடைய நட்சத்திரம், ஸோ உங்களோட பிறந்த நட்சத்திரம், அதே மாதிரி உங்கள் லக்னத்துடைய நட்சத்திரம், உங்களது மனைவி, கணவன் மனைவி இருந்தீங்கன்னா மனைவியோட நட்சத்திரம், லக்ன நட்சத்திரம், இது நாளைத்தையும் வச்சு ஒரு சுப முகூர்த்தம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப அற்புதமான வெற்றிகளை கொடுக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.